இந்த பாவப்பட்டவன் பஞ்சாயத்து மாநகராட்சியில வேலை பார்க்கறான். இவன் நம்ம சகோதரி வேற கவுன்சிலர் இருக்காங்க, அவங்க பேரூராட்சியும் நிறைய தூய்மை பணியாளர் இருக்காங்க. தூய்மை பணியாளர் என்ன தப்பு பண்ணா? 20% கமிஷன் வாங்குற மேயர், மாநகராட்சி மேயர், டெய்லி அன்னாடங்காட்சி, அவனுக்கு சம்பளம் 800 ரூபாங்க, அவனுக்கு கொடுக்கறது 600 ரூபா. இதுல 200 ரூபாய் எவனுக்கு போகணும்னு தெரியாது. அந்த 600 ரூபாய் சம்பளத்துக்கும் 400 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய அப்பாவி தூய்மை பணியாளரை நீ காரை விட்டு இறங்கி காவுன்னு வந்து அவங்களை செவுட்டுல அடிக்கிற, 3 பேரும் அடிக்கிற. இது நடந்தது. இந்த மாநகராட்சி மேயர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அடிச்சிருக்கார். நீ யாரு கேப்பா? இல்ல யாரு கேட்க? அவனுக்கு வேண்டி அடிப்பட்டவனுக்கு வேண்டி யாரு கேட்க? அதிமுக எதிர்கட்சி தான் கள்ள பயக்க, அந்த பயக்கில சாதி பிடிச்சவன பிஜேபி காரன் எதிர்கட்சி தான், அவனு அதோடு பெரிய பயங்கரவாத தீவிரவாதி. இந்த பயக்க வந்து மேயருக்கு அடியாள். இதை கண்டிச்சு பாவப்பட்ட ஒரு சில அமைப்புகள், ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள், தமிழர் திராவிடர் கட்சி, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஒரு போஸ்ட் ஓட்டுனா இந்த வடசேரி காவல் நிலைய காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல, இப்படி இந்த பாதையோட அந்த முடுக்குடி போயிருவாங்க. அவர் அந்த பல்க் அடைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த பல்கை போத்துட்டு அப்படி போயிருவாங்க. ஏன்னா இங்க போஸ்ட கிளிப்பானு அவங்க, ஏன்னா அவங்க பார்க்க இவங்க கண்ணு தெரியாது. நம்ம எஸ்பி மாவட்ட கண்காணிப்பாளர் அவரிடம் வந்து இங்க வேலை பார்க்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து நல்ல கண் கண்ணாடி வாங்கி கொடுக்கிறோம். ஒரு குற்றவாளியை ஒரு மேயர் ஒரு துப்புரவு பணியாளரை அடிச்சிருக்கா, அதை கண்டிச்சு ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கு, அதை கிழிக்கிறதுக்கு காவல்துறை துணை இருக்கு. உடனே அரை மணி நேரத்தில் அவ்வளவு போஸ்ட்.